யார்கிட்ட சொல்லுவ கட்சிக்காரன் கிட்ட சொல்லுவ முதல்ல அண்ணன் கிட்ட சொல்லுவ இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன் அதுதான இருக்கேன் நீ என்ன மைத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்னே வீடியோ போட்டு நடிச்சுட்டாங்கன்னு உலகம் கூட பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு தான் பண்ணுவா பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள் இருந்து எல்லா வெண்ணெய்களும் எனக்கு அப்படி அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வைக்கிறாரு அதுக்குள்ள சிறப்பு கல்யாடி தேடி அப்படின்னு வெற்றி விட வேணவன இதுல என்ன என்ன பழக்கம்னு சொல்லு எடுத்தோன்னா அவர் இதுலதான் பேசுவார் அவரு உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார் அடிச்சிட்டாங்கன்னா அண்ணன் கிட்ட சொல்லு அது சட்டப்படி என்ன நினைக்கலாம் என்ன பண்ணணும் அது அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சீமான அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம போராடலைன்னா அது அவரு அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இத நீ யாரு தேடியா நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு உனே அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு இல்ல என்கிட்ட சொல்லு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னே சொல்லு அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் முறை அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிது பூராமே தான் இப்ப பாக்கும்போது போதுலாம் வெறி வருது நானே பாத்துன்னு வச்சுக்க இத விட நாலு மடங்கு அடிச்சுருவேன் இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுவாங்க இந்த மாதிரி எப்படி எடுத்துக்கிறது இதே தான் ஜெய்சீலனம் நம்மகிட்ட கேட்கறதே இல்ல அவரா போட்டு இவட வசூலாச்சு இவர வந்துச்சு இவள போச்சுன்னு எவனோ ஒருத்தங்க கணக்கு போட்டுக்க அன்னைக்கு எனக்கு அவர் கட்சின்னா கட்சிக்கு தானே பேசணும் நீ எதுக்கு இந்த இந்த இத வந்து யாருக்கு போடுற அந்த வீடியோவை யாருக்கு போடுற நானே வீடியோ பார்த்துன்னு தெரிஞ்சிக்கணுமா சொல்லு அவரோட பேசலாம் அந்த ஜாவடியதானே என்கிட்ட பேசலாம் நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு கட்சின்னா கட்சில நல்லது என்றதை பொறுப்பு இருக்குது நானா இல்ல நீங்களா அப்ப நான் தானே நீ என்கிட்டதான சொல்லணும் நீ பணம் கேட்டு மறக்கறாய்னா அவன் சொல்றான் உங்காலும் கேட்கறாருண்ணே நீ தாய்மாண்ண நீ